அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ருசியான நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வைக்கும் போது இப்படி இருக்கும். அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமே இந்த மாதிரி நல்லா திக்காயிரும். செகண்ட் நாள் சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு நாளோட ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து எல்லாத்தையும் இடித்து உரலில் தான் இடித்து சேர்க்க போகிறேன். உரல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் இடித்து சேர்க்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டை வந்து நல்ல பெரிய பல்லாக இந்த மாதிரி தட்டிட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் இதே மாதிரி தட்டிக்கிற போகிறோம். நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கிறேன். எதுக்காக இந்த மாதிரி தட்டிட்டு எடுக்கிறோம்னா நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி குழம்பு நல்லா திக்காகவும் கிடைக்கும். இப்போ ரெண்டையும் நல்லா தட்டிட்டு எடுத்த பின்னாடி மிக்சி ஜாரில் ஒரு 4 மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு செய்கிறது கடகடன்னு நம்ம செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் இருக்கிற புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுலேயே மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அப்போ குழம்பு இன்னும் திக்காகவும் ரொம்ப ருசியாகவும் மசாலா ஸ்மெல் அடிக்காமலும் இருக்கும். நிறைய மசாலா நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த புளி தண்ணியில் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனும், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூனும் எடுத்து தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். இது பத்தாததுக்கு ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கும் இல்லையா, இதுலேயும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா இந்த ஒரே ஒரு மசாலா மட்டும் போட்டு கூட நீங்கள் வந்து குழம்பு வைக்கலாம், இன்னும் ருசியாகவே இருக்கும். இதிலே கல் உப்பையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான மொத்த உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம், கட்டி இல்லாமல். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம், இன்னும் நல்ல ருசியாக இருக்கும் மீன் குழம்பு. மீன் வந்து உடையாமலும் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி நம்ம வந்து கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். மண் சட்டியில் தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். மண் சட்டியில் செய்யும் போது கடாய் நல்லா காயிறதுக்கும் எண்ணெய் நல்லா காயிறதுக்கும் கொஞ்சம் டைம் விட்டோம்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்து கடகடன்னு வந்து எல்லாமே வதங்குறதுக்கு ஆனால் நேரம் வந்து கம்மியாகும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியோ அல்லது கடாய் காயறதுக்கு முன்னாடியோ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொன்றும் வதங்குறதுக்கு லேட் ஆகும். அதனால் நல்லா கடாய் வந்து காஞ்சதுக்கு பின்னாடி எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி தட்டி வச்சுருந்த பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் மூடி போட்டு அப்பப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து குழம்பு ருசியாக இருக்கும். இது ரெண்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல மசாலா புளி தண்ணி, அதை வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு பத்தாததுக்கு நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம்.
இப்போ இதில் ஒரு 2 முருங்கைக்காவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். மாங்காய் இல்லாதனால முருங்கைக்காய் மட்டும் கூட சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் அதுக்கப்புறம் இந்த குழம்பு எல்லாம் நல்லா திக்கான பதத்துக்கு நல்லா வெந்ததுக்கு பின்னாடி நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நெத்திலி மீன் வந்து சேர்த்துருக்கேன். இதே மத்தியில் நீங்கள் எந்த மீன் வேணாலும் குழம்பு வைக்கலாம். இப்போ வந்து நெத்திலி மீன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா குயிக்காக வந்துடும். இது வந்து எப்படி வச்சாலுமே உடஞ்சிரும். அதனால் நம்ம பார்த்து மிக்ஸ் பண்ணும் போதும் பார்த்து வைக்கணும். அது மாதிரி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காமல் டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் டைம் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுவும் மீடியம் ஃப்ளேமில் தான் கொதிக்க விடணும். நெத்திலி மீனை போட்டோன்னே நம்மளுக்கு வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்மெல் அடிக்கும். ரொம்ப ரொம்ப அது வந்து மீன் குழம்பு வைக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ரொம்ப ருசியாக இருக்கும் மற்ற மீன் குழம்பை விட இது. மற்ற மீனை விட நெத்திலி மீனில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதிலிருந்து மாத்திரையெல்லாம் கூட தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மீனும் கூட. இதில் அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது. இப்போ நல்லா கொதித்து ஒரு திக்கான பதத்துக்கு வந்த பின்னாடி ஆஃப் பண்ணியாச்சு. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ருசியான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. இதே மாதிரி நிறைய டேஸ்டியான ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.